இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தில் எந்த ராசிக்காரர்கள் வந்து lottory வாங்கக்கூடாது, ரேஸில் நம்ம கலந்துக்கக்கூடாது, ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். அதாவது எப்பயுமே அந்த ஜாக்பாட்டுங்கிறது எல்லா ராசிகளுக்குமே இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் அந்த ஜாக்பாட் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த நமக்கு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் போயிடும். அதாவது எதிர்பாராத பணவரவு அப்படிங்கிறது வந்து இருக்காது. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படாது. நிறைய பணம் வந்து கிடைக்காது. போட்டி பந்தயத்தில் வந்து நம்மளால் ஜெயிக்க முடியாது. அப்போ ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த மாதிரியான பலன்கள் வந்து இருக்கும். அது எந்த ராசிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று துலா ராசி, இரண்டாவது வந்து விருச்சிக ராசி, மூன்றாவது மகர ராசி. இந்த மூன்று ராசிகளுக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த lottery, race, சூதாட்டம், share market இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி நம்ம பெட்டு கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரியான வேலைகள் வந்து நம்ம செய்யக்கூடாது. ஒருவேளை நாம் அதையும் மீறி இந்த மூன்று ராசிகளுமே நான் சொன்ன விஷயத்தில் ஈடுபட்டால் பண இழப்புகள் வந்து ஏற்பட்டுரும். இது வரைக்கும் பண இழப்பு ஏற்பட்டிருக்காது, ஆனால் இனி ஏற்பட்டுரும். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் மட்டும் இந்த விஷயத்தில் இந்த மூன்று ராசிகளுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தயவுசெய்து ஈடுபடாதீங்க. ஈடுபடுறதை குறைச்சிக்கங்கன்னு சொல்கிறத காட்டிலும் ஈடுபடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பண இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலம் இந்த காலம்தான். மற்ற விஷயங்களில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் வராது.